Saregamapa season 5 செம்மையா போயிட்டு இருக்கு. என்னப்பா அது ஒரு வாரம் தூக்கி வச்சு பேசுறீங்க, ஒரு வாரம் இறக்கி வச்சு பேசுறீங்க. உண்மையிலேயே அவங்க தான் ஏற்ற இறக்கமா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களா அப்படின்ட்டு இனியாவை பத்தி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. அவங்க எலிமினேட் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அடுத்த வாரத்திலேயே இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஒரு யூடியூப் சேனல்ல. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சரிகமபா சீசன் 5 ஆரம்பிச்சதுல இருந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஒரு நடிகையுடைய பொண்ணுன்றனால இப்போ கிட்டனாலே அடிப்போம்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் எல்லாம் இனியா ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு டவுன் டு எர்த் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேவயானியுடைய பொண்ணுன்னு இல்லாம இனியாவுடைய அம்மா தேவயானின்ற ஒரு பெயரை கொண்டு வரதுக்கான முயற்சிகள்லாம் பயங்கரமா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இனியாவை பத்தி பர்சனலா சொல்லணும்னா அவங்களுடைய திறமை அப்படின்றது ரொம்ப பெருசா தான் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இனியா அவர்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க பெஸ்டா பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாம் போயிட்டே இருக்கு. ஸோ இனியா எப்படி பண்ண போறாங்க, என்னெல்லாம் ஆக போறாங்க அப்படின்றது ஒரு குழப்பம். பவித்ரா இருக்காங்க, சபேஷன், சுஷாந்திகா, சிவானி, அதுக்கப்புறம் செந்தமிழன், இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை தாண்டி இவங்க ஜொலிச்சா மட்டும்தான் நெக்ஸ்ட் ரவுண்ட் எடுக்க போறாங்க. ஒருவேளை தேவயானி அவர்களுடைய கையில இவங்க வெளியில வந்தாலும் சரி, தன்னுடைய கையில அடுத்த ரவுண்டுக்கு டிக்கெட் டு ஃபினாலேக்கு போனாலும் சரி, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இனியா அவர்கள். ஆனா எலிமினேட் ஆகுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. 80% வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. 20% அவங்க ஜெயிச்சு வந்தா சந்தோஷமா இருக்கும். அவங்களுடைய தரப்புல அவங்களுடைய திறமையையும் சரி, ஜட்ஜஸ் கொடுக்கக்கூடிய கருத்துக்களையும் சீரியஸா எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆள் தான். என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு புலம்புறதெல்லாம் இல்ல. அங்க இருக்கக்கூடிய சரிகமபால இருக்கக்கூடிய எல்லாருமே எவிட் பண்ணாலும் சரி, ஒவ்வொரு வாட்டியுமே தனக்குன்னு குறை சொல்றதையும் திருத்திக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்துல கண்டிப்பா இந்த சரிகமபா சீசன் 5 அப்படின்றது ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இன்னும் குறிப்பிட்ட சில வாரங்கள் டிக்கெட்டோ ஃபினாலே டபுள் எவிக்ஷன் எல்லாமே காத்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில யார் ஜெயிப்பா யார் ஜெயிக்க மாட்டாங்கலாம் தெரியல. இனி அவங்க வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.